மின்வசதியின்றி தெரு விளக்கு வெளிச்சத்தில் படித்து பழங்குடியினத்தை சேர்ந்த 10ஆம் வகுப்பு மாணவி சாதனை படைத்துள்ளார். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வீரா நகர் பகுதியைச் சேர்ந்தவர்கள் சடையப்பன், சித்ரா தம்பதி. பழங்குடியினத்தை சேர்ந்த இவர்கள் மின்சார வசதிகள் கூட இல்லாத நிலையில் குடிசை வீட்டில் வசித்து வருகின்றனர். இவர்களது மகள் சந்தியா தெருவிளக்கு வெளிச்சத்தில் படித்து வந்த நிலையில் 10ஆம் வகுப்பில் 352 மதிப்பெண்கள் எடுத்து சாதனை படைத்துள்ளார். ஆனால் சாதி சான்றிதழ் கிடைக்காமல் அவதிப்பட்டு வரும் சந்தியா தனது மேற்படிப்பிற்காக அரசு உதவி செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளார்.
மார்க் எடுத்ததே 352 மார்க்கு. எங்கள் அப்பா அம்மா கூலி வேலை பார்க்குறாங்க. எங்கள் வீட்டில் கரண்ட்டுக்கு வசதி கிடையாது. அதுமாரி எங்கள் டீச்சர்ஸ் தான், தலைமை ஆசிரியர், பாடாசிரியர்னு அவங்க தான் முன்னேற்றம் எங்களுக்கு கொடுத்தாங்க. மோட்டிவேட் பண்ணி எங்களை இந்த அளவுக்கு மார்க் எடுக்க வச்சது அவங்க தான். அதேமாரி எங்கள் பெற்றோரும் அப்படி தான். எங்கள் வீட்டில் மின்சார உதவியும் கிடையாது, எங்களுக்கு ஜாதி சான்று கிடையாது, வருமான சான்று கிடையாது. இதெல்லாமே நீங்கள் செஞ்சு கொடுக்கணும், அரசாங்கம் தான் செஞ்சு கொடுக்கணும். அதேமாரி நான் இவ்வளோ மார்க் எடுத்ததுக்கும் இந்த ஊருக்கு வந்து தான் படித்து இவ்வளோ தூரத்துக்கு முன்னேறி இருக்கேன். அதேமாரி இந்த அரசாங்கால தான் நானும் இவ்வளோ தூரம் முன்னேறி இருக்கேன். எங்களுக்கு இன்னும் நான் மேல் படிப்பு படிக்கணும்னு ஆசைப்பட்றேன்.